அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட். இங்கே ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டுருக்காங்க ராகவ். ஏன்னா அபி வந்து எடுத்திருக்கிற முடிவு, அந்த கல்யாணம் இதெல்லாம் நினைக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம என்ன சொன்னாலுமே அபி கேட்குற மனநிலைமையிலே இல்லையா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து என்னாச்சு ராகவன்றாங்க. அபி நீ நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கியான்றாங்க. கல்யாணம் இதெல்லான்றாங்க. நான் நல்லா யோசிச்சு முடிவு எடுத்திருக்கேன் ராகவ். அம்மா உங்களுக்கே இவ்வளோ ஃபீலிங்காக இருக்குது, ஏன்னா நீங்கள் ஃபீல் பண்ணவே கூடாதுன்றாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம் தானே இதுன்றாங்க. இப்போ என்னடா நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு ஃபீல் ஆகுறீங்க? ஏன்னா நீங்கள் ஆசைப்பட்டு நீங்கள் விருப்பப்பட்டு தானே இந்த கல்யாணமே நடக்க போகுதுன்றாங்க. இப்போ என்னடா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பெருசாக நீங்கள் நினைக்க வேண்டாம் சரியா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. ஏண்டி என் மனசில் இருக்கிறது உனக்கு புரியவே மாட்டேங்குதில்ல, நான் அந்த அளவுக்கு சொல்கிறேன், நீ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ என்னடா என்னுடைய மனசை புரிஞ்சுக்காத என்னை இந்த அளவுக்கு காயப்படுத்துறல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீலிங்கில் இருக்காங்க ராகவ். சரி இப்போ நான் கொடுத்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சரி நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி தூங்கிறாங்க. ஆனால் ராகவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ராகவ். அதுக்கப்புறமா இந்த இடத்துல அபியோடைய ஃபேமிலியில் அவங்களுடைய அம்மா எல்லாம் தன் பொண்ணு இப்படி ஆகி போயிட்டாலே, அவள் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அபியோடைய அத்தை இருந்துட்டு என்ன அண்ணி உங்களை மாதிரியே அவளுக்கும் வாழ்க்கை ஆயிடணும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறீங்களான்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுருவாங்க அபியோடைய அம்மா. அதை கேட்ட உடனே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நான் எதுக்காக அப்படி நினைக்க போகிறேன், ஏன்னா அப்படிங்கெல்லாம் என் பொண்ணு மாதிரி நினச்சிட்டு இருக்கேன், அவங்க சந்தோஷமாக வாழணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நீ இப்படி ஒரு வார்த்தை விடுவேன்னு நினைக்கிறேன், சாரி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ஆகத்தில் இப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்ட்டாங்க. இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்க தானே செய்யும், அந்த இதில் நீ பேசிட்ட விடு அப்படின்றாங்க. உடனே அந்த இடத்துல ஆண்டா இருந்துட்டு எனக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரியும், ஆனால் தெரிஞ்சுமே சொல்லாத இருந்தேன், ஏன்னா உங்கள் மனசு கஷ்டப்படும்னு சொல்லிட்டு தான், ஆனால் இப்படி ஒரு விஷயம் நீ சொல்லும் போது எனக்கு கஷ்டமாயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அபியோடைய அம்மா ஆண்டாள் கிட்ட. ஆண்டாள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அபியோடைய வாழ்க்கை சரியாகிடு சரியா, நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டான்ட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் எல்லா வேலைகளுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பாட்டி இந்த கல்யாணம் எப்படியாச்சும் நிற்கும்னு நினச்சேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வரும் நான் நினச்சி கூட பார்க்கல, நானும் தான் நினச்சி பார்க்கவே இல்லை அஞ்சலி பாட்டு ஃபீல் ஆகுறாங்க. அப்படி எடுத்திருக்க முடிவு தப்பான முடிவுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் மது வந்து அவங்க காதலிச்ச பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ எனக்காக வெயிட் பண்ணியிருக்க, அதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏன்னா ராகவுக்கு ஏற்ற ஒரு பொண்ணுன்னா அது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சுந்தரி இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.